Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நைட்டு சௌந்தர்யாவை வச்சு கலாய்ச்சாங்க நம்ம ஜெஃப்ரி அண்ட் விஷால். ஸோ இதுக்காக நியாயம் கேட்டு பல சேனல்ஸ் வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் முத்துக்குமரனுக்கும் அதே அநீதி அளிக்கப்படுது. அது என்ன அப்படின்றதையும் நம்ம திருட்டுக்குட்டியான சாச்சனா பல சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நைட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பசங்க டீம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. லைக் ஒவ்வொருத்தர் மாதிரி பேசி அவங்களோட மேனரிசம், வாய்ஸ், மாடுலேஷன் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுவாங்க. அதை ஆரம்பித்து வச்சதே நம்ம விஷால் தான். முதல் முதல்ல ரஞ்சித் மாதிரி பேச ஆரம்பிச்சார். ஸோ ரஞ்சித் மாதிரினா கூட அவர் பேசுகிற அந்த விதத்தை பேசி காமிச்சார். ஓகே, இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் நடந்தது. பட் இப்போ எக்ஸ்ட்ரீமாக எப்படி போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, நம்ம சௌந்தர்யாவோட வாய்ஸ் எடுத்து சௌந்தர்யா நேற்று பாட்டு பாடியிருப்பாங்க. ஒவ்வொரு பூக்களுமே சாங் வந்து சில்ட்ரன்ஸ் டேக்காக பாடியிருப்பாங்க. அதை எடுத்து வச்சு நம்ம ஜெஃப்ரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. இதை உட்காந்து பாய்ஸ் டீம் அப்படியே என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு எல்லா பாய்ஸும் இருக்காங்க. ப்ளஸ் அன்ஷிதாவும் அங்கே தான் இருக்காங்க. சாச்சனா அங்கே கேர்ள்ஸ் டீம்லேருந்து எட்டி பார்த்து அப்படியே குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜெஃப்ரி சௌந்தர்யா வச்சு கலாய்க்கிறதுக்கு. எனக்கு புரியல, அந்த பொண்ணுக்கு அதுதான் ப்ராப்ளம், அந்த பொண்ணோட நெகட்டிவிட்டி அது. நான் இன்னைக்கு அதை ஓவர் கம் பண்ணி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னு ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போதும் அவங்க இன்னும் அழுகுறாங்க. அவங்க கான்ஃபிடென்ட்டாக இன்னும் அவங்க வாய்ஸ் மேலே அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சுன்னா அந்த அழுக வந்திருக்காது. பரவாயில்ல, அது நான் பிறக்கும்போது என் கூடவே இருந்தது, என் கூடவே இருந்தாலும் என்னோட அடையாளம் அது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் இன்னும் அவங்களுக்கு அந்த ஒரு இன்ஃபீரியர் ஃபீல் இருக்கிறனால தான் அதை பற்றி பேசும்போது அவங்க அழுகிறது காரணம் அந்த வாய்ஸ் தன்னை ஒரு டீக்ரேட் பண்ணுச்சுன்னு அவங்க நினைச்சது தான். ஸோ அப்படி ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கிற பொண்ணை அதை வச்சே நீங்கள் கலாய்க்கும் போது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஃபீலிங்ஸாக இருக்கும். அதை நம்ம எல்லா சேனல்ஸ்லையும் பார்த்தோம். எல்லாரும் அதுக்காக நியாயம் கேட்டாங்க. Okay fine. ஆனால் ஜெஃப்ரிக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஜெஃப்ரியும் சௌந்தர்யாவும் ஒன்றா சுற்றிட்டு இருக்கும்போது ஜாக்லின் பேசியிருப்பாங்க, ஏன்டா அப்படி பண்ணுற, அப்புறம் வெளியே தப்பாக போகுண்டான்னு கேட்டதுக்கே ஜெஃப்ரி கோவம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிட்டு இருக்கோம், பட் நீங்கள் தான் அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி பேசுறீங்க, மக்கள் வெளியே பார்க்குறவங்க தப்பாக நினைக்கணும், நீங்கள் தான் அதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லினை கேட்டிருப்பார். இப்போ அதே மாதிரி தான் சௌந்தர்யா அண்ட் ரயான் பேசுறது ஜெஃப்ரிக்கு என்ன பிரச்சனை? அதை வச்சு பாரு அவர் ரயான் கிட்ட எப்படி பேசுவா, அது விஷால் கொண்டு வந்துட்டார். ஏன்னா விஷாலுக்கு சௌந்தர்யாவை பிடிக்காது. எந்த இடத்துலலாம் சௌந்தர்யோட நேமை டிகிரேட் பண்ணுமோ அந்த இடத்துல நம்ம விஷால் வந்துட்டு ஏ ரயான் கூட இப்படி தான் டான்ஸ் ஆடினா, இதை பண்ணா அதை பண்ணான்னு எல்லாரும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி தான் நம்ம முத்துக்குமரனையும் பண்ணாரு நேற்று விஷால். அதான் அந்த பால் டெஸ்ட் பண்ணாங்களே பசங்க, அந்த ஸ்டிக்கு வச்சு அப்படியே பாலை மேலே கொண்டு வர்றது. ஸோ அந்த டாஸ்கில் வந்துட்டு அவர் நம்மளோட முத்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்திருப்பார். லைக் அவரோட ஸ்லாங் இருக்குல்ல, அந்த மதுரை ஸ்லாங்கில் தீபக் அண்ணே மேலே கொண்டு வானே, அண்ணா இது பண்ணுனே, அண்ணே நான் கமெண்ட் கொடுக்குறேன் நீ பண்ணுனே அப்படின்ற மாதிரி அவரோட அதுதான் அவரோட பேச்சு, அவரோட ஸ்லாங் அப்படிதான் இருக்கு. அதை எடுத்து வந்து விஷால் இப்போ கலாய்ச்சிட்டு இருக்காரு. இங்க பத்தியா கொரியன் பேக்கரிக்காரன் வந்துட்டான், அவன் பேசுறத பாரு, இப்படிதான் அன்னைக்கு கமெண்ட் பண்ணுவான், அண்ணே பண்ணுனே இன்னே பண்ணினே அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. ப்ளஸ் அவரும் அங்கே தான் இருக்கார். பட் முத்துக்குமரன் இந்த இடத்துல ஒண்ணுமே பேசல. என்ன சொல்றாருன்னா, டேய் நான் பண்ணதை விட நீ நிறைய பண்றடா அப்படின்ட்டு அவர் அதை ஃபன்னா எடுத்துக்கிட்டு போயிட்டார். ஆனால் இதை விஷால் பண்றதுக்கு காரணம் ஃபன்னுன்ற பேர்ல முத்துக்குமரனை சப்ரஸ் பண்றதுக்கு. ஏன்னா அடுத்த தடவை ஒரு டாஸ்க்கு அப்படின் போது முத்துக்குமரன் போகும்போது அவர் இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிப்பார்ல, ஆமா நம்ம வந்து கொஞ்சம் சத்தமா பேசுறோமோ, நம்ம தான் ரொம்ப கமெண்ட் கொடுத்துட்டு இருக்கோமோ, அதனால தான் பசங்க இத்தனை பேர் நம்மளை சொல்லி சிரிக்கிறதுக்கு காரணம் நம்ம மட்டும் கத்துறோம், நம்ம மட்டும் கமெண்ட் பண்றோம், அந்த அத்தாரிட்டி நம்ம மட்டும் தான் எடுக்கிறோமோ அப்படின்னு நினைச்சு முத்துக்குமரனை சப்ரஸ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே அவங்கள குத்துறது. ஒரு சிலர் வந்து டேரக்டா ஏ நீ பண்றது எனக்கு பிடிக்கலடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படி பேசணும்னு வைங்களேன், முத்து நீ மட்டும் தான் பேசிட்டு இருக்க, முத்து நீ தான் கமெண்ட் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னா அது சண்டையா மாறும். வெளியே இருந்து பாக்குற மக்களும் தன்னை தப்பா நினைப்பாங்கன்றதுக்காக அவரை கலாய்க்கிற மாதிரி பேசி அதே செகண்ட் அவர் அடுத்த தடவை அவர் அத்தாரிட்டி எடுக்கக்கூடாது, அடுத்த தடவை கமாண்டிங் பவர் அவனுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக அவனை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார் விஷால். ஆனால் முத்து இதுக்கெல்லாம் பயப்படுறாளா? டே, இந்த உலகம் நேத்தே அவர் சொன்னார் இல்லையா, இந்த உலகம் உன்னை தொடர்ந்து கிண்டல் பண்ணிட்டு புள்ளி பண்ணிட்டே இருக்கும். அவன் எப்படி தொடர்ந்து உன்னை புள்ளி பண்ணிட்டே இருக்கணும், அதே மாதிரி நீ தொடர்ந்து அடிச்சு கிளப்பி போயிட்டே இருக்கணும் அப்படின்ற ஆள் தான் முத்து. ஸோ முத்து இதை பெருசாகவே எடுத்துக்கல, அவர் பாட்டு கண்டுக்காம போயிட்டாரு. அதே மாதிரி சௌந்தர்யா பற்றி பேசும்போதும் அவர் ஒன்றுமே பேசல. நான் கூட சரி வேண்டாம் அதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லுவார்னு நினச்சேன். பட் அவருக்கு தெரியும் இவனுங்கெல்லாம் கிறுக்கனுங்க, இவனுங்க சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க, அதனால நீ என்னமோ போய் ஒளி அப்படின்ட்டு அவர் அதை கண்டுக்கவே இல்லை. அவர் சிரிக்கவும் இல்லை, என்ஜாய் பண்ணவும் இல்லை, அப்படியே பார்த்துட்டு இருக்கார். எல்லாருக்கும் அப்படி ஒரு ஸ்மைல். என்னடா இருக்கு, உங்களை யாராவது ஒன்று சொல்லட்டும், உங்களுக்கு எவ்வளோ கோபம் வருது. இப்போ நம்ம சத்யாவை எடுத்தோம்னு வைங்களேன், அவர் ஒழுங்காக ஒரு கேப்டன்சி பண்ணலை, ஆனால் அதை சொன்னால் அவருக்கு கோபம் வரும். உங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்னு சொன்னால் அவருக்கு எவ்வளோ கோபம் வரும். அப்படி தானே எல்லாருக்கும். அதுவும் அந்த பொண்ணு இவ்வளோ நாள் அந்த வாய்ஸை வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கு. முத்து இவ்வளோ போராடி கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னு இருக்கார். ஸோ அவங்களோட போராடுற குணத்தெல்லாம் நீங்கள் உடைக்கணும், சிரிச்சுக்கிட்டே உடைக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்களே, உங்களுக்குலாம் எதுக்கு நீங்களாம் உள்ளே இருக்கணும்? அடுத்ததான் நம்மளோட சாச்சனா. ஸோ சாச்சனாக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. இங்கே வந்தால் முத்துக்குமரனா அண்ணன்னு சொல்லுவோம், அங்கே போனால் விஷால் கிட்ட போய் எனக்கு செகண்ட் பிளேஸ் கொடுத்ததெல்லாம் பிரச்சனையே இல்லைண்ணா, இந்த ஸ்கூல் டாஸ்கில் செகண்ட் ரேங்க் கொடுத்துருப்பாங்க சாச்சனாக்கு, முத்துக்குமரனுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துச்சான் அப்படின்னு. முத்துக்குமரனும் செட்டப் பண்ணார், இவங்களும் செட்டப் பண்ணாங்க. பட் கிளாஸில் அவங்க எப்படி ஒபீடியண்ட்டாக இருந்தாங்க, அவங்க ரோல் பண்ணுறாங்க அது ஓகே. பட் டீச்சர்ஸ் கிளாஸ் எடுக்கும்போது கரெக்டாக அந்த டங் ட்விஸ்டர் சொன்னதாகட்டும், ஸ்டோரி சொன்னதாகட்டும், இல்லைனா மாரல் சயின்ஸ் கிளாஸில் நடந்தது, இப்படி எல்லாத்தையும் வச்சு ஓவராலாக கொடுத்துட்டாங்க. அது இவங்களுக்கு பொறாமையா, அதனால எப்படின்னா அவனுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு விஷால் கிட்ட. அடுத்தது முத்துக்குமரன் கிட்ட போயிட்டு இந்த சௌந்தர்யா எப்படிப்பட்ட பிளேயர்னு, எதுனா இந்த சௌந்தர்யாவை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, உனக்கு பிடிக்குது பிடிக்கல, அதை தாண்டி ஒரு சுவாரஸ்யமான பிளேயர் தான் சௌந்தர்யா அப்படின்னு முத்துக்குமரன் சொல்லி கொடுக்குறாரு. அண்ட் நீ நேற்று பார்த்தோம் அப்படின்னா அவங்க பாய்ஸ் டீம் கிட்ட வந்து ப்ரொவிஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் அதை பார்த்து நேற்று அதை வச்சு பசங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க, நாளைக்கெல்லாம் நம்ம சாப்பிட முடியாதுடா, கஞ்சி குடிச்சிட்டு இருப்போமாடா அப்படின்னு நைட்லாம் பேசிட்டு இருந்ததை கேட்டு பொண்ணுங்க சைடில் இந்த ரைஸை வந்துட்டு கொஞ்சம் பசங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு டாஸ்க்குன்னு வைக்கிறாங்க, எதுக்கு ப்ரொவிஷன்ஸ்ன்றாங்க, எதுக்கு தனியாக சமைக்கணுன்றாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அவங்களுக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் கம்மியாக இருந்தாலும் நீ அதில் தான் மேனேஜ் பண்ணணும், நீ கஷ்டப்படணும், நீ கஞ்சி குடித்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நீ இதெல்லாம் பண்ணணும், நீ கஷ்டப்படுற, நீ எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ணி தானே வந்திருக்க. அது அப்படி இருக்கும்போது அது பிக் பாஸ் பார்த்துக்குவார், இது அவரோட வீடு, நீங்களாம் அவரோட கெஸ்ட்டு தான், அவர் அதை பார்த்துக்குவார், எப்படி மேனேஜ் பண்ணணும் அவருக்கு தெரியும். பசங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அவனுங்க போய் கேட்கட்டும், நீ எதுக்கு இந்த வேலையை பண்ற, இவங்க பெரிய கர்ண பிரபு அப்படின்னு காமிக்கிறதுக்காக அதை பண்ணிட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக அந்த ஒரு பஞ்சாயத்து வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பசங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. இதுக்கு நான் ரூல் பிரேக் பண்ணி போய் எடுக்கணும்னு சொல்லல, நீங்க அதை டேரெக்டாக சொல்லிட்டு போங்க. உங்களால முடியலன்னா நீங்க ப்ரொவிஷன்ஸ் வேணும்னா நீங்க பிக் பாஸ் கிட்ட கேட்டால் அவர் அடுத்த ஸ்டெப் சொல்லுவார். பட் பசங்க அதுவும் பண்ணல, போய் அப்படியும் நம்ம பிச்சை எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு இன்னைக்கு காலையிலலாம் கஞ்சி குடிச்சிடலாமா, 2 தோசை நேற்று நைட்டு வெறும் ரச சாதம் தான் சாப்பிட்டானுங்க. அதுவும் நம்மளோட சத்யா அண்ட் ராணாவுக்குலாம் சுத்தமாக பத்த மாட்டேங்குது. அப்போ விஷாலும் முத்துவும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட சாப்பாடு நிறைய இருக்கு, அதில் நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்கடா, நீங்கள் சாப்பிடுங்களா, உங்களுக்குலாம் பத்தாது அப்படின்னு. பாவமாக இருக்குது உண்மையாகவே. நேற்று நைட் எனக்கு அந்த பசங்களை பார்க்கும்போது பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளுங்க, ஆனால் பசங்களுக்கு அது டெஃபினட்டாக பத்தாது. ஆனால் அந்த கொஞ்சம் சாப்பாடையும் சாப்பிட்டுக்கிட்டு, இல்லை பத்தலை அப்படின்னா அடுத்தவங்க கிட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு பாவமாக இருந்தது அவனுங்களை பார்க்குறக்க. இன்னைக்கு இப்போ லைவ்ல கூட பார்த்தோம் அப்படின்னா பசங்க சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எப்போதுமே சாட்டர்டே சாப்பாடு வந்துடும், ஆனால் பொண்ணுங்க சைடு அதை எடுத்து நிறையா வேஸ்ட் பண்ணுறாங்க, நம்மகிட்ட ப்ரொவிஷன்ஸ் கம்மியாக இருக்கனால நம்ம கேர்ள்ஸ் கிட்ட சொல்லி வைக்கணும், வேஸ்ட்லாம் பண்ணாதீங்க, போதுன்றதை எடுத்து மீதி எங்களுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. அண்ட் நைட்டுக்கு மதியத்துக்கு கஞ்சி குடிச்சிக்கலாமா, ஒருவேளை லஞ்சே சாப்பிடாம இருந்துக்கலாமா, நைட்டு நல்லா சாப்பிட்டுடலாம், நாளைக்கு வந்துட்டு ஹெவியாக கூட சாப்பிட்டுக்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் லைட் வெயிட்டாக சாப்பிட்டா போதும், கஞ்சி இருக்குது அதை குடிச்சிக்குவோம், மதியம் லஞ்சை ஸ்கிப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ப்ரொவிஷன்ஸ் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானுங்க. பாவமாக இருக்குது. அவனுங்க டாஸ்கில் தோத்தது அவனுங்க தப்பு தான். ஸோ அப்படி ஏதாவது ஒன்று அப்படின்னா அதை பிக் பாஸ் பார்த்துக்குவார். ஸோ தேவையில்லாமல் இந்த முந்திரி கொட்டை வேலையை தானே சாச்சனா பண்ணி மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு தோணுது. ஸோ லைவ்ல இது வரைக்கும் இந்த சாப்பாடு பிரச்சனை தான் ஓடி இருக்கு. வேறு என்ன வருது இன்ட்ரெஸ்டிங் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.